யோவேல் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம். பக்கம் 1063வது பக்கம். யோவேல் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் சேர்ந்து வாசிப்போம். அக்காலத்தில் பர்வதங்கள் திராட்சரசத்தை பொழியும், மலைகள் பாலாய் ஓடும், யூதாவின் ஆறுகள் எல்லாம் பிரவாகித்து ஓடும். ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர்ப்பாய்ச்சலாக்கும். இந்த வசனம் கடந்த நாட்களிலும் இந்த ஒரு மணி நேரம் ஜெபம் நாம் ஏறெடுத்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய வீட்டிலிருந்து நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருந்தோம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. ஒரு 3 பாடல்களை பாடி நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய வீட்டில் எப்படி ஜெபிப்போம் என்பதை சொல்கிறேன். ஒரு 3 பாடல்களை பாடுவோம். அப்புறம் என்ன செய்வோம், ஒரு அதிகாரம் வாசிப்போம். யோவேல் 1ஆம் அதிகாரம் வாசித்தோம். ஒரு 2 நேரம் ஜெப குறிப்புகளுக்காக ஜெபித்தோம். அதனைத் தொடர்ந்து ஒரு 2 பாடல்களை பாடி யோவேல் 2ஆம் அதிகாரம் வாசித்தோம். அப்புறம் ஒரு 2 ஜெப குறிப்புக்காக குடும்பமாய் சபைக்காக ஜெபித்தோம். அப்புறம் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து ஜெபித்தோம். அப்போ இந்த 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது 18வது வசனம் ஒரு பிரயோஜனமான ஒரு வசனமாக இருந்தது. அதை உங்கள் மத்தியிலே நான் சொல்லி உங்களை பலப்படுத்தி ஒரு பாடலை பாடி நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்தின பிறகு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். இந்த வசனத்தின் பின்பகுதி இவ்வாறு இருக்கிறது: ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர்ப்பாய்ச்சலாக்கும். இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில எப்படி பிரயோஜனமான வார்த்தைகளாய் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்திருக்கிறோம், இப்பொழுது கர்த்தருடைய ஆலயத்திற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். இந்த கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருகிற நீங்களும் நானும் விசுவாசத்தோடு கடந்து வருவோம் என்றால், கர்த்தரிடத்துல நம்பிக்கையோடு கடந்து வருவோம் என்றால், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்கின்ற சிந்தனையோடு கடந்து வருவோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்வாரா, நீர் பாய்ச்சலாய் மாற்றுவார். ஒரு செழிப்பை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார், உண்டு பண்ணுவார். இந்த கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் உங்கள் மீது என்ன செய்யும், புறப்பட்டு வரும். ஒரு புறப்பட்டு வரும் அந்த ஆசீர்வாதம் சாதாரணமான ஆசீர்வாதம் இல்லை. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நீர் பாய்ச்சலான ஒரு இடத்தை போல, நீர்ப்பாய்ச்சலான ஒரு இடம் செழிப்பான ஒரு தேசமாக இருக்கும், செழிப்பான ஒரு பகுதி இருக்கும். எந்த இடத்துல தண்ணீர் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடம் செழிப்பான ஒரு பகுதியாக இருக்கும். நீங்க ஆண்டவரை உண்மையாய் நீங்களும் நானும் தேடி வருவோம் என்றால், இந்த ஆலயத்திலிருந்து வருகிற ஒரு புறப்பட்டு வருகிற ஒரு ஸ்பெஷல் ஒரு பிளெஸ்ஸிங்கை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை என்ன செய்வாரா, செழிப்பாக உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அப்பேற்பட்ட ஒரு கிருபையுள்ள ஆண்டவர். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறவர்களை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், வெறுமையாக அனுப்ப மாட்டார். நம்மை செழிப்பா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை தந்து கர்த்தர் நம்மை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும் பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஏற்கனவே கடந்த நாட்கள்ல ஒரு வசனத்தை வாசித்தேன் ஆதியாகமத்திலிருந்து. ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதம் என்ன? ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்ன? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆபிரகாமுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங்கு. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய எல்லா ஆசீர்வாதம் யாருக்கு தான்? ஆபிரகாமுக்கு தான். அதே போல இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன செய்வார்? அந்த ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் ஆகிய கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். நித்திய ஜீவன் பாடல் புஸ்தகத்தில் 629வது பாடல், இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறேன்னா, ஆண்டவரே எனக்கு உம்முடைய ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் வேணும், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் எனக்கு வேணும், எனக்கு தாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக வைத்து என்னை பாதுகாத்து கொள்ளுங்க என்கின்ற சிந்தனையோடு இந்த பாடலை பாடுவோம். ஒரு அழகான ஒரு பாடல். இந்த பாடலில் உள்ள ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. சேர்ந்து நாம் கரங்களை தட்டி நாம் பாடுவோம். 629வது பாடல். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான், நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவை பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் பிசாசை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துகின்றீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் மாறாது உம் கிருபை, மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. ஆயனை போல நடத்தும் செய்கின்றீர், என்னை ஆயனை போல நடத்துகின்றீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஜெபம் செய்வோம். ஒரே ஒரு விசை நம்மை நாமே அன்புடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் புறப்பட்டு வருகிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசித்தோமே. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறேன். நான் எப்பொழுதெல்லாம் ஆலயத்துக்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் அந்த கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஆண்டவரே அந்த நீர் பாய்ச்சலை போல எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் இந்த உலகத்தில் சோர்ந்து போய் இருக்கிறார்களோ ஆண்டவரே, நீங்க யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ எல்லாரும் ஆண்டவரை பார்த்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் ஆலயத்தை நான் தேடி வருவேன், தினமும் நான் வருவேன். ஆண்டவரே, தினமும் நான் ஜெபம் பண்ணுவேன், தினமும் நான் வேதம் வாசிப்பேன். ஆண்டவரே, தினமும் நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு வருவேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை உண்டு பண்ணுங்க என்று சொல்லி ஆண்டவரோடு கூட பேசுவோம். அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தினால் இந்த நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். விசேஷித்தவனமாக சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் கர்த்தர் பலப்படுத்துங்க. சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் கர்த்தர் பலப்படுத்துங்க. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில சோர்வு உண்டு, ஆனாலும் முடிவை பார்க்கும் பொழுது கர்த்தர் செழிப்பை உண்டு பண்ணி விசேஷித்த நன்மைகளை உண்டு பண்ணி ஆசீர்வதிக்கிற நல்ல தெய்வம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் பாடல்களை பாடி உம்மை மகிமைப்படுத்தின ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விசேஷித்த நன்மைகளை கர்த்தர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்பா, பாடலின் மூலமாக எங்களோடு இடைப்பட்டு இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க இருக்கிறோம். உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளை இன்று எங்களுக்கு தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.